வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இவ்வுலகத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா 1,24,000க்கும் மேற்பட்ட நபிமார்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா ஒரு ஊருக்கு ஒரு நபியாக, ஒரு நாட்டிற்கு ஒரு நபியாக, ஒரு பகுதிக்கு ஒரு நபியாக என்று பல நபிமார்கள் பல கூட்டத்தினர்களுக்கு அல்லாஹ் அனுப்பினான். அதில் ஒரு கூட்டத்திற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நபியாக அல்லாஹ் அனுப்பி வைத்தான். குர்ஆனிலே குறிப்பிட்ட சில நபிமார்களைத்தான் அல்லாஹ் அவர்களுடைய வரலாற்றை குறித்து குறிப்பிடுவான். அந்த வகையில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குறித்தும் அல்லாஹ் திருக்குர்ஆனில் பேசுகிறான். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பல ஆண்டுகள் அல்லாஹுவின் ஆற்றலை எடுத்து சொன்ன போதும் அம்மக்கள் அதை நம்ப மறுத்து சிலைகளை வணங்கி வந்தனர். அதோடு யூனுஸ் நபி அவர்களும் பல வகைகளில் துன்பங்கள் இழைத்து வந்தனர். யூனுஸ் நபி அவர்கள் ஒரு கட்டத்தில் பொறுமையின் எல்லையை அடைந்ததும் இறைவனிடம் இவ்வாறு பிரார்த்தனை செய்தார்கள். இறைவா, இந்த மக்களுக்கு இத்தனை ஆண்டு காலமாக உன் ஆற்றலை எடுத்துச் சொல்லியும் உன்னை தவிர்த்து வேறு யாரையும் அவர்கள் வணங்க வேண்டாம் என்று நான் அறிவுறுத்தியும் அவர்கள் அதை ஏற்க மறுக்கின்றனர். இனிமேலும் இவர்கள் திருந்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. எனவே இவர்களுக்கான முடிவு என்ன என்பதை நீ நிர்ணயம் செய்துவிடு என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலாவிடத்தில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பொறுமையின் எல்லையை அடைந்ததும் இந்த பிரார்த்தனையை செய்தார்கள். அல்லாஹுவும் இப்பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டான். ஒவ்வொரு நபிக்கும் ஒரு துஆவை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா தந்திருந்தான். அந்த துஆவை அவர்கள் கேட்டார்கள் என்றால் நிச்சயம் அல்லாஹ் ஒப்புக்கொள்வான். அந்த அடிப்படையில் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட இந்த துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு பிறகு நபியை பார்த்து அல்லாஹ் கூறினான், நபியே, நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். என் தூது செய்தியை எடுத்துச் சொல்வது மட்டுமே உங்கள் கடமை. அவர்களை நேர் வழியில் நடத்துவதோ இல்லை அவர்களுக்கான தண்டனையை தருவதோ அது என்னை சார்ந்தது. இன்று மாலை பெரும் சூறாவளி மழையால் அவர்களை நான் அழித்து விடுவேன். நீங்கள் அதற்குள் இந்த ஊர் எல்லையை விட்டு சென்று விடுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா வஹி என்ற இறைச்செய்தியின் மூலம் யூனுஸ் நபிக்கு அல்லாஹ் அறிவித்து தந்தான்.
யூனுஸ் நபிகள் தன் மக்கள் கூட்டத்தை நோக்கி, நீங்கள் அல்லாஹுவை ஏக இறைவனாக ஏற்றுக்கொள்ள மறுத்ததின் காரணத்தால் இன்று இரவுக்குள் உங்களை பெரும் சூறாவளி மழையினால் தண்டித்து அழித்து விடுவான் என்று எச்சரிக்கை செய்துவிட்டு அந்த ஊரை விட்டு சென்று விடுகிறார்கள் நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹ் விதித்த கட்டளை இறங்க ஆரம்பித்தது. அல்லாஹ் விதித்த கட்டளை இறங்க ஆரம்பித்தது. வானில் அடர்ந்த கருமேகங்கள் சூழத் தொடங்கின. அந்த ஊர் மக்கள் தங்களுக்கு வரப்போகும் ஆபத்தை வெகு விரைவில் அந்த ஊர் மக்கள் தங்களுக்கு வரப்போகும் ஆபத்தை மிக விரைவாக உணர்ந்து கொண்டனர். இது நிச்சயமாக யூனுஸ் நபிகள் சொன்ன இறைவனின் கோப பார்வைதான். இன்னும் சிறிது நேரத்தில் நாம் எல்லோரும் அழிந்து போகப் போகின்றோம். எனவே எல்லோரும் ஊருக்கு வெளியே உள்ள மைதானத்தில் ஒன்று கூடுங்கள். நாம் செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கோருவோம். அல்லாஹ் ஒருவனையே நாம் வணங்கும் இறைவனாக ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லியவாறு மக்கள் அங்கு ஒன்று திரண்டனர். அனைவரும் ஒன்றிணைந்து உள்ளத்தால் உண்மையே உணர்ந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடினர். கருணையின் பிறப்பிடமான அல்லாஹ் உடனே மனம் இறங்கினான். மக்களுக்கு எந்தவித தீங்கும் செய்ய வேண்டாம், கலைந்து செல்லுங்கள் என்று இறைவன் கட்டளையிட மேகங்கள் அவ்வாறே கலைந்தன. வேதனையும் நிறுத்தப்பட்டு விட்டது. ஏக இறைவன் இந்த சம்பவத்தை திருக்குர்ஆனிலே குறிப்பிடும்போது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் கூட்டத்தார் போன்று மற்ற நபிகளின் கூட்டத்தாரும் மனம் திருந்தி வேதனையிலிருந்து தப்பித்திருக்க வேண்டாமா என்ற தன் ஆசையையும் அந்த திருவசனத்தில் அல்லாஹ் வெளிப்படுத்துவான். தங்களுடைய நம்பிக்கை பலனளிக்கக்கூடிய விதத்தில் வேதனை வருவதற்கு முன்னர் வேதனையின் அறிகுறியை கண்டதும் நம்பிக்கை கொண்டு வேதனையில் இருந்து தப்பித்து கொண்ட யூனுஸ் உடைய மக்களைப் போல் மற்றொரு ஊரார் இருக்க வேண்டாமா? அவர்கள் வேதனையின் அறிகுறியை கண்டதும் வேதனை வருவதற்கு முன்னதாகவே நம்பிக்கை கொண்டதனால் இம்மையில் இழிவுபடுத்தும் வேதனையை அவர்களை விட்டும் நாம் நீக்கிவிட்டோம். அன்றி சிறிது காலம் சுகம் அனுபவிக்கவும் அவர்களை நாம் விட்டு வைத்தோம். தங்களுடைய நம்பிக்கை பலனளிக்கக்கூடிய விதத்தில் வேதனை வருவதற்கு முன்னர் வேதனையின் அறிகுறியை கண்டதும் நம்பிக்கை கொண்ட வேதனையில் இருந்து தப்பித்து கொண்ட யூனுஸ் உடைய மக்களைப் போல் மற்றொரு ஊரார் இருக்க வேண்டாமா? அவர்கள் வேதனையின் அறிகுறியை கண்டதும் வேதனை வருவதற்கு முன்னதாகவே நம்பிக்கை கொண்டதனால் இம்மையில் இழிவுபடுத்தும் வேதனையை அவர்களை விட்டும் நாம் நீக்கிவிட்டோம். அன்றி சிறிது காலம் சுகம் அனுபவிக்கவும் அவர்களை நாம் விட்டு வைத்தோம் என்ற இந்த திருவசனத்தை அல்லாஹ் 10வது சூராவினுடைய 98வது திருவசனத்தில் குறிப்பிடுவான். அந்த ஊர் இன்னும் சிறிது நேரத்தில் அழிந்துவிடும் என்று எதிர்பார்த்திருந்த யூனுஸ் நபிகள் மேகங்களெல்லாம் கலைந்து சென்றதும் கவலை கொண்டார்கள். தனக்கு அல்லாஹ் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையோ என்ற ஆதங்கம் அவர்கள் மனதில் மேலோங்கியது. அல்லாஹுவை பொறுத்தவரை நபிமார்கள் அவன் தூதர்கள் மட்டும்தான் தங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று இறைவனை அவர்கள் நிர்பந்திக்க முடியாது. இறைவன் நாடியதே நடக்கும் என்பதற்கு இது ஒரு பாடமாக அமைந்தது. ஆனால் மனதில் கோபம் கொண்ட யூனுஸ் நபிகள் கடற்கரைக்கு சென்று அங்கு நின்றிருந்த கப்பலில் ஏறி அந்த ஊரை விட்டே செல்ல முடிவெடுத்தார்கள். இந்த செயல் பிடிக்காத காரணத்தினால் நபி யூனுஸ் நபியை சோதிக்க அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா முடிவு செய்தார். உங்களுக்கு அழிவு வரும் என்று எச்சரித்துவிட்டு ஊரை விட்டும் யூனுஸ் நபி வெளியேறிவிட்டார். ஒரு நபி தனது ஊரை விட்டும் வெளியேறுவதென்றால் அல்லாஹுவின் கட்டளை வர வேண்டும். யூனுஸ் நபி தனது சுய முடிவில் சென்றார்கள். ஒரு கப்பல் இருந்தது. அதில் மக்கள் நிறைந்திருந்தனர். இவர் போய் அந்த கப்பலில் ஏறிக்கொண்டார். கப்பல் கடலில் பயணித்தது. இடைநடுவில் கப்பல் அலைமோத ஆரம்பிக்கவே இவ்வாறு ஆபத்து வந்ததால் கப்பலில் உள்ளவர்கள் பெயர்களை எழுதி சீட்டு குலுக்கி யாருடைய பெயர் வருகின்றதோ அவரை கடலில் குதிக்கச் சொல்வது அவர்களது மரபாகும். இந்த அடிப்படையில் சீட்டு குலுக்கிய போது யூனுஸ் நபியின் பெயர்தான் அதில் இடம்பெற்றது. அவ்வாறே அவரை கடலில் தூக்கி வீசினர். அப்போதுதான் அந்த அதிசய நிகழ்வு என்பது ஏற்பட்டது. மிக பிரம்மாண்டமான ஒரு மீன் யூனுஸ் நபியை விழுங்கிக் கொண்டது. யூனுஸ் நபி மீனின் வயிற்றுக்குள் சென்றார்கள். தான் அல்லாஹ்வினால் சோதிக்கப்படுவதை யூனுஸ் நபி அவர்கள் உணர்ந்தார்கள். அவர் மீன் வயிற்றில் இருந்து கொண்டு நன்மையை நிச்சயமாக யூனுசும் தன் தூதர்களில் ஒருவர்தான். மக்களால் நிறைந்த கப்பலின் பக்கம் அவர் திரும்பி ஓடிய சமயத்தில் அதில் ஏறிக்கொண்டார். அக்கப்பலில் உள்ளவர்கள் சீட்டு குலுக்கி போட்டதினால் இவர் கடலில் எரியப்பட்டார். அவ்வாறு இவர்கள் எரியவே மீன் அவரை விழுங்கிவிட்டது. அச்சமயம் அவர் தன்னைத்தானே நந்தித்து கொண்டார். நிச்சயமாக அவர் நம்மை துதி செய்பவர்களில் ஒருவராக இல்லாதிருந்தால் மறுமையில் எழுப்பப்படும் நாள் வரை அவர் அதன் வயிற்றில் தங்கியிருந்திருப்பார். அவர் துதி செய்ததின் காரணத்தினால் வெட்டவெளியான பூமியில் மீன் வயிற்றிலிருந்து அவரை நாம் எரியச் செய்தோம் என்று அல்லாஹ் ஜல்ல தஆலா திருக்குர்ஆனில் குறிப்பிடுவான். உன்னை வணங்குவதற்குரியவன் யாரும் இல்லை, நீ தூய்மையானவன், நான் அநீதமிழைத்தோரில் ஆகிவிட்டேன். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் அவனது பிரார்த்தனையை அங்கீகரித்தான். மீன் அவரை கரையில் துப்பியது. அவர் கடற்கரையில் பலவீனமான நிலையில் இருக்கும்போது அல்லாஹ் சுரைக்காய் கொடியை வளரச் செய்து அவருக்கு நிழல் கொடுத்தான். யூனுஸ் நபியின் மக்கள் வேதனையில் அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்டனர். அவர்களின் ஈமானும் தௌபாவும் அவர்களை பாதுகாத்தது. யூனுஸ் நபியின் சோதனையில் இருந்து மீண்டும் கொண்டார்கள். பொறுமையின் அவசியம், தௌபா அழிவிலிருந்து பாதுகாக்கும் போன்ற படிப்பினைகளை சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. யூனுஸ் நபி சம்பந்தப்பட்ட இந்த சம்பவம் திருக்குர்ஆனினுடைய பல இடங்களில் நமக்கு பதிவு செய்யப்படுகிறது. வல்ல இறைவன் அல்லாஹுவை பயந்து இறை அச்சத்தோடு வாழக்கூடிய நன்மக்களால் அல்லாஹ் நம்மை ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.